அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பான சகோதரிகளே, நாம் இன்னைக்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மாரல் ஸ்டோரிஸ், நீதி கதைகள் அப்படின்ட்டு. குர்ஆன் கூறும் நீதி கதைகள். நம்ம நீதி கதைகள்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கதைகள் குழந்தைங்களுக்கு சொல்லியிருப்போம். குழந்தைங்களுக்கும் கதை கேட்குறதுனா ரொம்ப பிடிக்கும். சிறுவர்கள் கதை கேட்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அம்மாக்களுக்கும் பாட்டிகளுக்கும் அப்போல்லாம் நேரமும் இருந்தது, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் அதெல்லாம். இப்போது வந்து serial, cinema, web series, Netflix, YouTube, Jio Hotstar, Amazon Prime இப்படி போயிட்டுருக்கு. குழந்தைங்க என்னென்னா Free Fire, Clash of Clans, reels, shorts, God of War, Insta அப்படி போயிட்டுருக்காங்க. ஏஐயில் மூழ்கிட்டாங்க. ஏஐயில் வந்து நிற்கிது இப்போது. இறைவன் படைத்த படைப்பை மாற்ற நமக்கு எந்த அருகதையும் இல்லை என நம்பி நம் புருவத்தை ஒதுக்குவதையே நாம் ஹராம்னு, அவங்க தாடியை ஒதுக்குறது ஆண்கள் ஹராம்னோ, நல்லதில்லை, முஸ்தஹப் இல்லை அப்படின்ட்டோம். நம்ம புருவத்தை ஒதுக்குறதும் கூடாது, அல்லாஹ் படைத்த படைப்பை மாற்ற நமக்கு எந்த விதமான உரிமையோ அருகதையும் இல்லை அப்படின்னு சொல்கிற நம்ம கையில் இன்றைக்கி ஏஐயோட இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன கதைகள் சொல்லுவோம்? காக்கா பாட்டி வடை சுட்ட கதை, காக்கா கதை, முயல் கதை, முயலாமை, குரங்கு சிங்கம் மாடு ஒத்துமையாக இருந்ததுக்காக. இது போல் குழந்தை இலக்கியத்தில் கதைகள் வந்து முக்கிய இடம் பெறுது. Children literature of Islam, Islam in childrens of Islam அப்படின்னு ஒரு அவார்டு வாங்கின ஃபிலிம்மு கூட இருக்குது. அதில் இஸ்லாமிக் ஹிஸ்ட்ரி. இப்போ நம்ம வந்து குட் ஸ்டோரிஸாக சொல்லி சொல்லி பிள்ளைங்களை வளர்க்கணும். அது இஸ்லாமிக் ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், குட் ஸ்டோரிஸ், மாரல் ஸ்டோரிஸ், நல்ல நல்ல குர்ஆனில் உள்ள உதாரணங்களை எடுத்து கதைகள் சொல்கிறது அப்படி சொல்லலாம். இப்போ காகம் வந்து, காகத்தை பற்றி எடுத்துக்குவோம் முதல்ல. காகம் வந்து ஒரு லைஃப்பில், அதோட லைஃப்பில் 30,000 மரத்தை நடுறதா ஒரு புள்ளியியல் விவரம் சொல்லுதான். அதே போல் காகம் வந்து ஒற்றுமைக்கு உதாரணமாகவும் சொல்லப்படுது. காகம் வந்து சுற்றுச்சூழலையும் சுத்தம் செய்யும். ஏதாவது சிதறி கிடந்தால் அதை சாப்பிட்டு அதை சுத்தம் பண்ணிடணும் அந்த இடத்தையே. அதே மாதிரி குரானில் ஹாஃபில் காஃபில்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 2 மகன்கள். அல்லாஹ் அத்தியாயம்
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. நான் என்னோட
அஞ்சாவது அத்தியாயத்தில் 27லேருந்து 31 வரையும் அல்லாஹ் அதை பற்றி தான் சொல்கிறான். ஹாஃபில்ங்கிறவங்க நல்லவங்க, நல்ல நல்ல பையன். காஃபில் வந்து கொஞ்சம் கெட்ட குணம் படைச்சவராக இருந்தாராம். அந்த காலத்துலலாம் குர்பான் கொடுக்கறது அப்படின்னா அல்லாஹ்கிட்டேன்னு நெருப்பே வந்து அந்த குர்பானை அழிச்சிட்டு போயிடும். அதுதான் குர்பானை ஏற்றுக்கிறதா அர்த்தம், ஏற்றுக்கிறதா. ஆனால் ஹாஃபில் குர்ஆன், ஹாஃபில் அப்படின்னு உள்ளவங்களுடைய குர்பான் வந்து ஏற்றுக்கப்பட்டுருச்சு. அந்த காஃபில் இருக்கார், அவரோட குர்பான் மறுக்கப்பட்டுருச்சு. அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதை வந்து அவர் வந்து ஒரு கோபமாக எடுத்துக்கிட்டார். இருவருக்குள்ளும் சண்டை. ஆனால் ஹாஃபில் கோவப்படலை. நான் வந்து என்னுடைய பயபக்தி இறையச்சம் தக்குவா இருந்ததுனால என்னுடைய குர்பானை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். உன்கிட்ட அந்த இறையச்சம் இல்லை, அதனால தான் அப்படின்னு நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு இவர் கோபமாக கத்தி, நான் உன்னை கொல்ல போகிறேங்கிறார். இல்லை, நீ என்ன கொன்னாலும் இந்த உலகத்தில் நீ வென்றதை அர்த்தம் பண்ணிப்ப, ஆனால் மறுமை வாழ்வையே நீ இழந்துடுவ, அழிஞ்சு போயிடும் உனக்கு. ஆனால் எனக்கு மறுமையில் அல்லாஹ் இருக்கான், என்னுடைய தக்குவாவை ஏற்றுக்கிட்டான், அதனால எனக்கு அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் சகோதரனை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறார். ஆனால் அவர் கேட்கல. அவரோட கோவம் தலைக்கேறி போய் கொலை செஞ்சிட்டார். யார்? ஹாஃபில காஃபில் கொலை செஞ்சிட்டார். அந்த கெட்ட குணம் படைச்சவர் அந்த நல்ல குணம் படைச்சவரை கொன்னுடுறாரு. கொன்னுட்டு, ஆஹா, இந்த சடலத்தை எப்படி மறைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். ஏன் சார் ஒன்றுமே புரியல அவருக்கு. அப்போது ஒரு காகம் அப்போ தான் வந்துதான். காகம் வந்து தோண்டுதான், பூமியை தோண்டுதான். அதை பார்த்துட்டு, ஆஹா, இப்படி கூட ஒரு வழி இருக்கே அப்படின்ட்டு இவருக்கு குழி தோண்டி புதைச்சிருக்காரு. இப்போ இதில் என்ன பண்ணார்? ஒரு குழி தோண்ட கூட தெரியல. ஆஹா, என்ன கேடு நமக்கு, இந்த காகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் கூட நமக்கு தெரியலையே, அவ்வளோ இதாக போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா ஒரு என்ன பண்ணுறாரு, சங்கடப்படுறாரு, கை சேதப்படுறாரு, நமக்கு இந்த விஷயம் கூட தெரியலையே அப்படின்ட்டு. அப்போது மனுஷனுக்கு முதல்ல கபரை தோண்ட கற்றுக் கொடுத்ததே அந்த காகம்தான். இந்த சம்பவத்தை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு இது வந்து குர்ஆனில் வருது, இது உண்மையானது அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்லலாம்.
குர்ஆன்ல வத்லு அலைஹிம் நபாப்னை ஆதம பில் ஹக்கி இது கர்ரபா குர்பானன் ஃபதுகப்பிலு மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆஹரி கால லஃப்துலன்னக கால இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன் லஇன் பஸத்த இலைய யதக லிதக்தலனி மா அனா பிபாஷித்தின் யதைய இலைக்க லியக்துலக. ஆதமுடைய புதல்வர் இருவரின் செய்தியை உண்மையை கொண்டு அவர்களுக்கு நீர் ஓதி காண்பிப்பீராக. குர்பானியை அவ்விருவரும் அல்லாஹ்வின் பால் நெருக்கமாக்கி வைத்த நேரத்தில் அவ்விருவரில் ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து அது ஏற்கப்படவில்லை. ஏற்கப்படாதவர் ஏற்கப்பட்டவரை நோக்கி உன்னை திண்ணமாக நான் கொலை செய்வேன் என்று கூறினார். அல்லாஹு ஏற்றுக்கொள்வதெல்லாம் பயபக்தி உடையவர்களிடமிருந்துதான் என்றும் அவர் கூறியும் அவர், என்னை நீ கொலை செய்ய உன் கையை என் பக்கம் நீ நீட்டினால் உன்னை நான் கொலை செய்ய என் கையை உன் பக்கம் நான் நீட்டக்கூடியவன் அல்ல. நிச்சயமாக நான் சர்வ உலகங்களின் ரப்பாகிய அல்லாஹுவை அஞ்சுகிறவன். இந்த பாவ சுமையையும் நீ தான் சுமப்ப, என்னோட பாவத்தையும் சேர்த்து நீ சுமப்ப, என்னை கொன்னுட்டேன்னா அப்படிலாம் செய்யாதேன்னு எவ்வளவோ சொல்லியும் அவர் செஞ்சிட்டார். இதன் மூலமாக நம்ம ஒரு காகத்தின் கதை மூலமாக ஒருத்தர் ஒருத்தர் புலமைப்படக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கக்கூடாது, கோபம் கூடாது, அவசரம் கூடாது, முரட்டுத்தனம் கூடாது, அடுத்தவருக்கு தீங்கு செய்யக்கூடாது. ஏன்னா ஏராளமான அந்த நல்ல விஷயங்கள்லாம் அந்த சிறுவர்களுக்கு இதை வச்சு நீங்கள் புரிய வைக்கலாம். இன்னொரு கதை எல்லாருக்கும் தெரியும். அடுத்து யானை கதை. அதாவது அழிக்கப்பட்ட யானை படையின் கதை. யானைனால் நம்ம பெருசாக நினைப்போம்ல, யானை வருது, யானை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை படையே அழித்த கதை. யமன் நாட்டில் ஆப்ரஹா அப்படிங்கிறவன் சன்ஆங்கிற ஒரு இடத்துல மிக பிரம்மாண்டமான கலை நுணுக்கம் வாய்ந்த ஆலயத்தை கட்டுறான், கட்டி வச்சிருக்கான். நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து தான் அந்த பிரம்மாண்டமான கலை நுணுக்கம் வாய்ந்த ஆலயத்தை கட்டி வச்சிருந்தான். ஆனால் அதுக்கு எதிர்ப்பு தான் நிறைய பேர்கிட்டன்னு வந்துச்சு. அவனுக்கு ரொம்ப ஏமாற்றமாக போயிடுச்சு. காபாவின் மதிப்பை கெடுக்க தான் அவன் வந்து இது மாதிரி செஞ்சான். ஆனால் நம்மவர்கள்லாம் அவனுடைய ஆலயத்தை மதிக்கவே இல்லை. கோபப்பட்ட அவன் அந்த ஆபிரகாம் என்ன பண்ணா, காபாவை அழிக்க தன்னுடைய யானை படைகள்லாம் அழைச்சிக்கிட்டு வர்றான். அதுக்கு முன்னாடி அப்துல் முத்தலீஃப் இருக்காங்களே ரலியல்லாஹு, அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் அவர்களுடைய 200 ஒட்டகங்களை எடுத்து கொண்டு போயிட்டான். அதனை கேட்க இவங்க போகிறாங்க, அப்துல் முத்தலீஃப் அவங்க போகிறாங்க. அப்போது 200 ஒட்டகங்களையும் திருப்பி கொடு என்கிட்ட அப்படின்னு கேட்கும்பொழுது, காபா காபாவை இடிக்கிறத பற்றி நீங்கள் பேசலையே அப்படின்னு அவன் கேட்குறான். என்ன ஒட்டகத்தை பற்றியே பேசுகிறீங்க, காபாவை பற்றி எதுவுமே பேசலையேங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒட்டகத்தை கூட உரிமையாளன் நான், அதனால் ஒட்டகத்தை கேட்குறேன். இறை இல்லமான காபா பைத்துல் அதீக் என்று சிறப்பு மிக்க அந்த இறை இல்லமான கஅபாவின் உரிமையாளன் ஒரு இறைவன் இருக்கிறான், அதை நான் அவன் பார்த்துக்குவான். நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அதை அவன் பார்த்துக்குவான், அதுக்கு உரிமையாளன், இறை இல்லத்துக்கு உரிமையாளன் அவன் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த 200 ஒட்டகையை எடுத்துக்கிட்டு அவனை திருப்பி கொடுத்துட்றான், வாங்கிட்டு வந்துடுறாங்க. காபாவை பாதுகாக்க நமக்கு எந்த படைபலமும் இல்லை. அப்துல் முத்தலீஃப் அவங்க உருகி கேட்குறாங்க அல்லாஹிட்ட, யா அல்லாஹ், நம்ம கிட்ட படைபலம் அவ்வளவா இல்லையே, எப்படி இதை வந்து நம்ம காபாவை நம்ம வந்து பாதுகாக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப உருகி துவா கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த மக்கள் எல்லாத்தையும் இவன் வர போகிறான் யானைப்படையோடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மலை உச்சிக்கு போயிடுங்க, நீங்கள்லாம் இங்கே இருக்காதீங்க, பள்ளத்தாக்கு இல்லையா மக்கா, அதனால் மலை உச்சிக்கு போயிடுங்க அப்படின்னு மக்களெல்லாம் பாதுகாப்பான மலை உச்சிக்கு அனுப்பிடுறாங்க. அனுப்பின பிறகு அந்த படை வந்து காபாவை நோக்கி வருது. யானைப்படை, பெரிய படை வருது. தடபடலாக வரும் பொழுது யார் என்ன செய்கிறதுனே தெரில. காபாவை நோக்கி வருது. ஆனால் அந்த காபா அருகில் வந்தோன்னோ யானை வந்து அதுக்கப்புறம் போக மாட்டேங்குதான். அது அல்லாவுடைய, அதுக்கு தெரியுது அல்லாவுடைய அருள். காபா கிட்ட போகாமல் திருப்பி யமன் நாட்டு பக்கம் திருப்பி விட்டா அங்கே போதான். ஆனால் காபா நோக்கி போக சொன்னால் போக மாட்டேங்குதான். இல்லை அவனுக்கே யாரையும் ஆச்சரியமாயிடுச்சு. செல்ல என்னடா இப்படி இந்த பக்கம் போகுது அந்த பக்கம் போக இப்படியே நகர்த்தி நகர்த்தி பார்க்குறான், படுத்துடுச்சான். எவ்வளவோ முயன்றும் அசைக்கவே முடியலையாம். அப்போ தான் அல்லாஹ் அனுப்புகிறான். அல்லாஹ் யார் அனுப்புகிறான்? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்ஹல் கைதஹும் ஃபீ தலலீனின் அர்சல அலைஹிம் தைரன் அபாபீல். அபாபீல்ங்கிற சிறிய பறவை கூட்டத்தை அனுப்புகிறான். அதோட கால்களில் சிறு சிறு கற்கள், அதுவும் சூடான கற்கள். அந்த கற்கள் பட்டவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, எரிஞ்சு போயிடுவாங்க. அதை மாதிரி எரிஞ்சு போயிட்டாங்களாம் அந்த கல், அந்த சூடான கல் பட்டு. அப்ரஹா மட்டும் என்ன, அவனும் வைக்கோலை போல, காஞ்ச வைக்கோலை போல அழிக்கப்பட்டுட்டான். இந்த நிகழ்வு நடந்த ஆண்டை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருஷத்துல தான் பிறக்கிறாங்க. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல யானைப்படையினரை ரப்பு என்ன செய்தான் என்பதை நீ பார்க்கவில்லையா? அவர்களின் சூழ்ச்சியை அழிவில் அவன் ஆக்கிவிடவில்லையா? அவர்கள் மீது பறவை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சுடப்பட்ட கற்களை கொண்டு அவர்களை அவை எரிந்தன. பிறகு மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போன்று அவர்களை அவன் ஆக்கிவிட்டான் அப்படின்னு சூரத்துல் ஃபீல் 105வது அத்தியாயத்தில் 1-லேருந்து 5 வரைக்கும் எல்லாம் சொல்கிறான்.
இந்த யானை கதை நல்லா இருந்ததா? இது போல் குழந்தைங்களுக்கு இதை விட சுவாரஸ்யமாகவே நீங்கள் சொல்லுவீங்க, சொல்லலாம் குழந்தைங்களுக்கு. அடுத்தது மூணாவது கதையாக எறும்பு பற்றின கதை. மூணாவது எறும்பு கதை. அல்லாஹ் குர்ஆனில் 27வது அத்தியாயத்தில் 16லேருந்து 19 வரையும் இதை தான் சொல்கிறான். அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகளின் மொழி அதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டுருச்சு. அது ஒரு பெருங்கருணையாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போ தான் சுலைமானுக்கு வஹுசிரலி சுலைமான ஜுனூதுஹு மினல் ஜின்னி, ஜின்கள், வல் இன்சி மனிதர்கள், வ தைரி பறவைகள், ஃபஹும் யூசவுன் முதலியவற்றிலிருந்து அவருடைய படைகள் திரட்டப்பட்டன. பிறகு அவை இனவாரியாக அணி அணியாய் பிரிக்கப்பட்டன. இறுதியில் எறும்புகளின் ஒரு பள்ளத்தாக்கின் அருகில் ஹத்தா இதா அத்தோ அலா வாதின் நம்லி, ஓர் எறும்புகளே அப்படின்னு தலைவன் எறும்பு சொல்லுது, நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்குள் புகுந்து கொள்ளுங்கள், சுலைமானும் அவருடைய படையினரும் தாம் அறியாமலேயே உங்களை திண்ணமாக மிதித்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லுது தலைமை எறும்பு. சின்ன சின்ன மற்ற எறும்புங்கள்கிட்டலாம் வரிசையாக தானே போவோம். சுறுசுறுப்பான எறும்பு, எறும்பு வந்து சுறுசுறுப்புக்கு உதாரணமாக சொல்லுவோம். இன்னொன்று வந்து அது ஒற்றுமைக்கு ஒரே வரிசையாக போகும். ஒன்று போனால் அது பின்னாடி அழகாக போகும் எல்லாமே. அதனுடைய சொல்லின வந்து காதில் விழுந்துருச்சு அவங்களுக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அது காதில் விழுந்துருச்சு. அது சிரிக்கிறாங்க, புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு எறும்பு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிரிக்கிறாங்க. ஃபதபஷம லாஹிகம் மின் கௌலிஹா வகால ரப்பி அவுஸிக்னி அன் அஸ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய. அதனுடைய சொல்லினால் சிரித்தவராக, என்னுடைய ரப்பே, என் மீதும் என் பெற்றோர் மீதும் நீ அருள் செய்த உன்னுடைய அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும் நீ பொருந்திக் கொள்வாயாக, நற்செயலை நான் செய்வதற்கும் எனக்கு நல்லுதவி செய்வாயாக, உன் அருளினால் உன்னுடைய நல்லடியார் அணிகளில் என்னை புக செய்வாயாக. பின் பறவைகளை பற்றி பரிசீலனை செய்தார். எனக்கென்ன ஆயிற்று, ஹூத் ஹூதை நான் காணவில்லையே அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அடுத்த கட்டம் ஹூத் ஹூத் பறவை, அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இது வந்து எறும்பை பற்றின கதை. எறும்பு வந்து இப்படி பேசுனது அவங்க காதில் விழுந்தோன்னா அந்த சின்ன எறும்பு பேசுகிறது அல்லாவுடைய எவ்வளோ அருட்கொடையாக நமக்கு அறிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க. அதுதான் அந்த எறும்பு வந்து ஒரு கட்டுப்பாடு, கடமையை செய்கிறதுல தவறாமல் இருக்கும். ஒற்றுமை, சுறுசுறுப்பு. ஒரு ஜீனியோ ஒரு அது திங்கிற ஏதோ ஒரு சாப்பாடு அப்படி போட்டோன்னா ஒரு எறும்பு வராது. ஃபஸ்ட்டு 1 2 வரும், அப்புறம் மற்றதெல்லாம் போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரும். கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி தான் அதை சாப்பிடும். பார்த்துருக்கீங்களா? அதுக்கு தான் அல்லாஹ் நன்றி செலுத்துகிறாங்க. சுலைமான் நபி ஆணவமின்றி அல்லாஹ்விடம் நன்றி செலுத்தி பணிவுடன் பக்குவமாக இருந்தார். அதுக்காக தான் அல்லாஹ் அவ்வளோ பெரிய அருளை கொடுத்தான். அந்த சூரை தான் சூரத்துல் நம்லு. நம்லுன்னா எறும்பு. அடுத்தது நான்காவதா சூரத்துல் அலக். அலக் சூரா வந்து முதன் முதல்ல இறக்கப்பட்டது, முதல் முதலில் இறக்கப்பட்ட சூரா, முதன் முதலில் வஹி வந்தது அல்லாஹ்கிட்டேருந்து நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முதல் முதல்ல வஹி வந்த சூரா ஹிரா குகையில். அந்த ஹிரா குகை இருந்த அந்த மலை பேர் ஜபலே நூர் அப்படின்னு வச்சாங்க. ஏன்? ஒளி, ஒளியான மலை, அப்படி மலை ஒளியானது. அந்த ஒளி மூலமாக தானே ரசூல்லாக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது. அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மலை பேர் ஜபலே நூர் ஒளின்னும், அந்த குகை வந்து ஹிரா குகை. அதில் வந்து ரசூல்லா வந்து மனித இனம்லாம் ரொம்ப அறியாமையாக காலத்தில் இருந்தப்போ ரொம்ப அவல நிலையில் அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் இவங்களுக்கு பிடிக்காம ரொம்ப கவலைப்பட்டு அல்லாஹ்கிட்ட வணங்குறாங்க. யா அல்லாஹ், இப்படி மனித இனத்தோட அவல நிலை எப்படி இருக்கே, எப்படி இவங்க எப்போ திருந்துவாங்க, எப்போல்லாம் இவங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி அந்த உம்மி நபி ஒன்றும் அறியாத ரசூல்லா அவங்க துவா செஞ்சிட்ருக்கிறப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வந்து இக்ரா பிஸ்மி அப்படிங்கிறாங்க, ஓதுவீராக, இக்ரா பிஸ்மி ஓதுவீராக அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஓத தெரியாது. எப்படி அவங்க எனக்கு தெரியாதே எனக்கு தெரியாதே அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லி மூணாவது தடவை எனக்கு தெரியாதேங்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இறுக கட்டி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் அப்படின்னு ஓதுங்க, நீங்கள் ஓதுங்க, வரோம் ஓதுங்க அப்படின்னு தைரியம் கொடுக்கவும் ஓதுறாங்க. ஓதிட்டு பயந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் போய் கஜிதார் அலில்லாஹ்கிட்ட என்னை போத்துங்க, எனக்கு பயமாக இருக்குது, இது மாதிரிலாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வரக்கா இப்னு நௌஃபல் அப்படிங்கிற ஒருத்தர் அவங்கக்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் எப்படின்னா, அவர் வந்து கிறிஸ்துவர். ஆனால் வேதம் அவங்களுக்கு முதல்ல முன்னாடியே வழங்கப்பட்ட வேதங்கள் இருந்ததில் அவர் வந்து ஒரு அறிஞராக இருந்திருக்காரு. அதை பற்றிலாம் அவருக்கு நிறைய தெரியும். அந்த விஷயத்தினால அவர்கிட்ட போனோன்னு அவர் சொல்கிறார், நீங்கள் தான் நபி, உங்கள்கிட்ட வந்தவர் வஹி, இறைவனுடைய வஹி, இறை வெளிப்பாடாக அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க வந்திருக்க வானவ தலைவர் அவர், நமீது சுல் அக்பர் அப்படின்னு சிறப்புக்குரிய அவர் உங்களுக்கு வந்திருக்காரு, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லி மனசை தேத்தி அனுப்புகிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் உண்மையாக நடந்தது. குழந்தைங்களுக்கு சொல்லும் பொழுது அது ஃபேண்டஸியாக இருக்கும் இல்லையா, அவங்க நல்லா ஆர்வமாக இன்னும் கேட்பாங்க, இன்னும் நிறையா குரானை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த ஆர்வம் வரும் இல்லையா. அதனால தான் இதெல்லாம் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்தது அஞ்சாவதாக யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி 21வது அத்தியாயத்தில் 87, 88லையும், 37வது அத்தியாயத்தில் 139, 148லையும், 68வது அத்தியாயத்தில் 48, 50லையும் நல்லா நிறைய சொல்லப்பட்டிருக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது மீன். மீன் வயிற்றுல அவங்க என்ன ஓதுனாங்க? லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். அதுதான் ஞாபகம் வரும். யூனுஸ் நபின்னா மீன் வயிற்றுல அவங்க என்ன ஓதுனாங்கன்னா லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதே போல தான் சிலை வழிபாடில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு சமுதாயத்துக்கு அவங்கள சீர்திருத்துவதற்காக பல்லாண்டு காலம் பாடுபட்டாங்க. அவ்வளோ பாடுபட்டும் அவங்க நிராகரிச்சிட்டாங்க. நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு அவங்க ரொம்ப மனம் வெறுத்து போய் என்ன பண்ணிட்டாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. அது வந்து அல்லாஹுடைய கட்டளை வராமலேயே, எல்லா நபியும் கட்டளை வந்த பிறகு வெளியேறுவாங்க, இவங்க அந்த கட்டளை வர்றதுக்கு முன்னாடியே வெளியேறிட்டாங்க மனம் வெறுத்து. அப்படி வெளியேறி அந்த கப்பல்லையும் ஏறிட்டாங்க. ஒரு கப்பல், சரக்கு கப்பல் மாதிரி போயிட்டு இருந்தது இதுலேயும் ஏறிட்டாங்க. அதில் மக்களும் இருந்தாங்க. அப்படி பயணித்து போயிட்டுருக்கும் பொழுது அந்த கப்பல் நடுக்கடலை என்ன ஆகுது, தடுமாற ஆரம்பிச்சிடுது, தத்தளிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த பயணத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பயணத்தில் ஒருத்தவர் இறங்குனாதான் மற்றவங்க எல்லாருமே உயிரோடு இருக்கலாம், பொழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடுது. அதுவும் அல்லாஹ் தாலா தான் ஏற்படுத்தி இருக்கான். அப்போ வந்து சீட்டு குலுக்கி போடுறாங்க, யார் பேர் வருது அப்படின்ட்டு. 3 தடவை போடும்போது 3 தடவையும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் தான் வருது. அவங்க தோற்கடிக்கப்பட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போகிறாங்க. அப்போ பரவாயில்ல நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறாங்க சில பேர். சட்டையை கழட்டிட்டு குதிக்கிறதுக்கு தயாராகிடுறாங்க. இல்லை நான் போயிடுறேன், நீங்கள்லாம் காப்பாற்ற பண்ணணுன்னா நான் போகணுன்னா நான் போயிடுறேன். அதுவும் இறை கட்டளையின்றி அவசரமாக எடுத்த முடிவில் அவங்க குதிக்க போகிறப்ப தான் அல்லாஹ் கட்டளையிட்டு ஒரு மீனை அனுப்பி அந்த மீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மீன் வயிற்றுக்குள்ளே வச்சுக்கோன்னு மீன் அனுப்புகிறாங்க. அவங்க குதிக்கிறதுக்கும் இந்த மீன் வாயை திறக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. அப்போ வந்து மீன் வயிற்றுக்குள்ளே போயிடுறாங்க. போன பிறகு தான் அவங்களுக்கு புரியுது, ஆஹா மீன் வயிற்றுல போய் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கையை காலை ஆட்டி பார்க்குறாங்க, உணர்வுலாம் இருக்குது, கை கால்லாம் ஆடுது. அப்போ நம்ம உயிரோடு தான் இருக்கோம், மீன் வயிற்றுக்குள்ளே போயும் நம்ம உயிரோடு இருக்கோம்னா நிச்சயம் அது அல்லாஹுடைய கட்டளையாக தான் இருக்கும். நம்ம தான் குற்றம் பண்ணிட்டோம், நம்ம ஊரை விட்டு வெளியேறினதும் தப்பு, அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாமல், அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லாமல் கப்பலில் ஏறினதும் தப்பு, இப்போ இந்த மீன் வயிற்றுக்குள்ளே வந்துட்டோம்னு சொல்லி அப்போ தான் லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன்.
அப்படின்னு சொல்லி ஓதுறாங்க. லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹுவை தவிர வேறு நாயன் இல்லை. இன்னி குன்து மினல்லாலிமீன், உன்னை தவிர என்னை மன்னிக்கவும் யாரும் இல்லை யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காங்க, தொழுதுகிட்டே இருக்காங்க. மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஒரே ஒரு ஆள், நம்மெல்லாம் தொழுவாத இடத்துல, ஒரு மனுஷங்கள்லாம் தொழுவாத இடத்துல தொழுதுருக்காங்கன்னா அவங்க ஒரு ஆள் தான் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம். அவங்க வந்து தொழுதுகிட்டே இருந்ததுனால, அது மட்டும் இல்லாமல் வசதியான காலங்களில் நல்லா இருக்கிற நேரத்துலையும் அல்லாஹுவை நினைவில் கொண்டு கொண்டு அவங்களை கடினமான காலங்கள்லையும் அல்லாஹுவை நினைவில் கொண்டதுனாலையும் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சான். தஅர்ரஃபு இலல்லாஹி ஃபி ராயி யக்ரிஃப்க ஃபிஷித்த. வசதியான காலங்களையும் அல்லாஹுவை நினைவில் கொள்ளுங்கள், அவன் உங்களை கடினமான காலங்களில் நினைவில் கொள்வான். நம்ம வசதியாக இருக்கப்ப அவனை நினச்சா, நம்ம கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் அவன் நம்மளை நினைப்பான். அதனால் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கு இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தான் வானவர்கள்லாம் இவங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நீயே பரிசுத்தமானவன் பரிசுத்தமானவன். வானவர்கள்லாம் இப்படி மீன் வயிற்றுலேருந்து இந்த தஸ்பீஹ் வந்துக்கிட்டே இருக்கு யா அல்லாஹ் அப்படின்னு போய் அல்லாஹ் கிட்ட போய் நிற்கிறாங்க. அப்போ தான் அல்லாஹ் சொல்கிறான், நான் தான் மீன் வயிற்றுல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை வச்சு அவருக்கு தண்டனை கொடுத்துருக்கேன், சிறை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு பரிந்துரை செய்கிறாங்க வானவர்கள்லாம், இவ்வளோ தொழுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்யவும் அல்லாஹ் வந்து அந்த நபியை வந்து மீன் வயிற்றுலேருந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றினா அவ்வளோ நாள் அவங்க இருந்திருக்காங்க. எத்தனை நாள் இருந்தாங்கன்னு ஒரு கணக்கே இல்லை. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க நாட்கள்லாம் தப்சீரில். அது மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப களைப்படைஞ்சு சோர்வடைஞ்சிடுறாங்க. அப்போ தான் அல்லாஹ் வந்து அவங்க நிழலுக்காக சொரைக்காய் கொடி இருக்குல்ல, சொரைக்காய் செடி, அதை முளைய வச்சு அது மூலமாக நிழல் கொடுக்குறான் ரசூல்லா அல்லாஹ் தாலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. இது போல் நம்ம அல்லாஹுவை வேண்டுனா அல்லாஹ் நமக்கு கடினமான கஷ்டமான கவலையான நாட்களில் அவன் நம்ம மேலே கண் பார்ப்பான், வானவர்களே நமக்கு பரிந்துரை செய்வாங்க. இப்படியெல்லாம் அல்லாஹுடைய திருப்தியை நாடுறது எப்படி, வானவர்களுடைய சிறப்புகள்லாம் எப்படி, நபிமார்களுடைய தியாகங்கள், அருட்கொடைகள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது, அத்தாட்சிகள், இது போன்ற கதைகள்லாம் இன்னும் நிறைய உண்மை கதைகள், குர்ஆனின் நீதி கதைகள் நிறைய இருக்குது. அதை குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.